டெல்லியில எந்த கூட்டம் வச்சாலும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா பயம். கூட்டத்துல கலந்துக்கிட்டா கண்டிப்பா எதிர்கேள்வி கேட்பாங்க. எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டா நம்ம ஆளுதான் கையும் களவுமா மாட்டிப்பாரு அப்படின்னு மு க ஸ்டாலின் குறித்து பகிரங்கமா குற்றம் சாட்டுறாரு அண்ணாமலை அவர்கள். கூட்டத்துல பேச பயந்துகிட்டு ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன கூத்தெல்லாம் நடத்துறாரு அப்படின்னு ஒரு பட்டியலே வெளியிடுறாரு. அந்த பட்டியலை கேட்க கேட்க பார்வையாளர்கள் கூட்டத்துல இருந்த பொதுமக்கள் அனைவரும் சிரிப்பை அடக்க முடியாம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையே தவிர தமிழ்நாடு என்கின்ற பெயரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம். அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். ஒண்ணு இங்க ஐடிவி டிஎம்கே சொல்லுவாங்க, தலைவரை பார்த்தியல்ல என்ன ரகம் பார்த்தியல்ல எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்கல்ல. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டுல, பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்க ஹெல்த் மினிஸ்டர் ஜே பி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்க இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன், தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் சவுத் தமிழ்நாட்டுல எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணும்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிறார், போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் தானே பெரிய ஆள் இல்ல. இது நம்ம செந்தில் கவுண்டமணி மாதிரி, அண்ணன் நீ எயித்து பாஸ்னே, நான் டென்த் ஃபெயிலுனே அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே, ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. ஸ்டாலின் ஐயா கேட்கிறாங்க, நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா, தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லாம போயிட்டாங்க ஐயா, அதனால கண் கண்ணில் தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் தமிழ்நாட்டினுடைய பெருமையை நான் காப்பாற்றுவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு எனக்கு அதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்பா போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல, அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார். இந்த மனிதர் இந்தியாவுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வரும்பொழுது நித்தி ஆயோக் கூட்டம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல வர்றாங்க, அதற்கு முன்பே நித்தி ஆயோக்குடைய கவர்னிங் கவுன்சில் கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம விட்டுறலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு போல. சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான், ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு. அம்மா வயிற்று வலி அப்படின்னு. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போகல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக மாட்டேன்? நீ பூரி சுட்ட பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிருச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன்லங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும். முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு. அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும்.
நிஜமாவே ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டத்துல பேசுறதுக்கு பயமா? எதிர்கேள்வி கேட்டா மாட்டிப்பாரா? இல்லைன்னா அவருக்கு வேற ஏதோ வேலை இருந்திருக்கும், அதனால கூட்டத்துல கலந்துக்கலையா? இதுல எது உண்மைன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.